ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். Bhagavad Gita chapter number 11, shloka number 23, 23, त्रयोविंशतिः श्लोकः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ரூபம் மகத்தே பகுவக்த்ரநேத்ரம் மகாபாஹோ பகு பாஹூருபாதம் பகூதரம் பகுதம்ஷ்ட்ராகராலம் திருஷ்ட்வா லோகாஹ பிரவ்யதிதாஸ்ததாஹம். மூணு பதச்சேதம் இருக்குது, எழுதுங்கோ. பாகூரு, பாகுஹு ப்ளஸ் ஊரு, பகுத்ரம், பகூத் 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 பகூத்ரம், க்ஷம்யதாம், பகூத்ரம், பகு ப்ளஸ் உதரம். அடுத்தது மூணாவது ததாகம், ததா ப்ளஸ் அகம். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. மகாபாகோ பெரிய தோள்களை உடையவனே, பகு வக்த்ர பல முகங்கள், நேத்திரம் கண்கள், பகு பாகு பல கைகள், ஊரு தொடைகள், பாதம் பாதங்கள், பகு உதரம் பல வயிறுகள், பகு தம்ஷ்ட்ரா பல வளைந்த பயமுறுத்துகின்ற கொடூர கோர பற்கள், கராலம் பயமுறுத்துகின்ற, கன்ஜங்ஷன் கொண்ட, தே உனது, மகத் பிரம்மாண்டமான, ரூபம் உருவத்தை, திருஷ்ட்வா கண்டு, லோகாக உலகங்கள், பிரவ்யதிதாக நடுங்குகின்றன, அகம் அபி நானும், ததா அவ்வாறே, கன்ஜங்ஷன் நடுங்குகிறேன். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். பெரிய தோள்களை உடையவனே, பல முகங்கள், கண்கள், பல கைகள், தொடைகள், பாதங்கள், பல வளைந்த பயமுறுத்துகின்ற கொடூர கோர பற்களை கொண்ட உனது பிரம்மாண்டமான உருவத்தைக் கண்டு உலகங்கள் நடுங்குகின்றன. நானும் அப்படியே நடுங்குகிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.